இன்னைக்கு வரைக்கும் காய்கறி வைத்தியத்துல பிபி ஹையா இருக்கு, லோவா இருக்குன்னா காலையில, மதியம், இரவு மூன்று வேளையும் ஒரு மூன்று முதல் ஐந்து வரை வெண்டைக்காயே பச்சையா கடிச்சு மென்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா பிபி குறையுங்க. இப்படிதான் சாப்பிடணும், சூப்பரா இருக்கும். நண்பர்களே, எங்க பாரு பிபி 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. பிபி வந்தா சுகர் வருது, சுகர் வந்தாக்க பிபி வருது, இல்ல சுகர் வந்து பிபி வந்துட்டாக்க கிட்னி சார்ந்த பிரச்சனைகள், கிட்னி ஃபெயிலியர் இது மாதிரிலாம் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, தூக்கம் வரதில்ல, ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, கை காலெல்லாம் அதிர்ச்சியாக இருக்குது, வேர்த்து கொட்டுது, தலை சுத்துது, மயக்கம் வருது, இப்படின்னு எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குல்ல. தலையெல்லாம் வலிக்குது, டென்ஷன் ஆகுது, கண்ணெல்லாம் கீழே விழுந்து போகிற மாதிரி வலிக்குது அப்படின்னாலாம் பயங்கரமான பிரச்சனைகள் எல்லாம் எல்லாமே சொல்றீங்க. ஓகே, ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா வெண்டைக்காங்க. இப்போ என்னோட கையில இருக்கு பாருங்க வெண்டைக்காய். இன்னைக்கு வரைக்கும் காய்கறி வைத்தியத்துல பிபி ஹையா இருக்கு, லோவா இருக்குன்னா காலையில, மதியம், இரவு மூன்று வேளையும் ஒரு மூன்று முதல் ஐந்து வரை வெண்டைக்காயே பச்சையா கடிச்சு மென்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா பிபி குறையுங்க. இப்படிதான் சாப்பிடணும். அடுத்தது என்னோட கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா கொத்தவரங்காய். இங்க தெரியுது பாருங்க, இதுதான் கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காயை காலையில ஹை பிபி ஃபுல்லா பிபி ஹையா இருக்கு, மேல பாத்தீங்கன்னாக்கா நூத்தி எண்பது இருக்கு, கீழே நூத்தி இருபது வரையும் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரைகளோட சேர்த்து காலையில பத்து கொத்தவரங்காய், ஒரு நல்ல சீரகமா, நல்ல தரமான சீரகம் வந்து அரை ஸ்பூன், கொஞ்சம் சீரகம் சரியில்லைன்னா ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி டீ காப்பி குடிக்கிற மாதிரி காலையில ஒரு முறையும் சாயந்தரம் ஒரு முறையும் ரெண்டு முறையும் இது மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்க பிபி அருமையா குறையுதா கண் கூட பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா சீரகத்தோட சேர்த்து நீங்க பச்சையா சாப்பிடணும். ஹை பிபி இருக்கிறவங்க சரி, லோ பிபி இருக்கிறவங்க சரி, தாராளமா சாப்பிடலாம். இப்படி சூப்பரா இருக்கும். ஆனா நம்ம மக்களுக்கு புரியுறது இல்லை, கொத்தமரம் போய் எப்படி சாப்பிட்றது, இது வாய்வாச்சு. நான் எத்தனையோ வீடியோ சொல்லியிருக்கேன், இது பச்சையா சாப்பிட்டா வாய்வு இல்லை. கொத்தவரங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய் பச்சையா சாப்பிட்டீங்கன்னா வாய்வு அல்ல, சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா வாய்வுனே சொல்லியிருக்கேன். இது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல்லு இருக்கிறவங்க சீரகமையும் சீரகத்தையும் கொத்தவரங்காயும் பத்து எடுத்து சாப்பிடலாம், சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் டைம்ல ஒரு ரெண்டு பீஸ் வாழைக்காய், எந்த வகையான வாழைக்காய் இருந்தாலும் சரி, எங்கிட்ட முந்த வாழை இருக்கு, எந்த வகையான வாழைக்காய் இருந்தாலும் சரி, பச்சையா ரெண்டு பீஸ் கட் பண்ணி பச்சை கடிச்சு மென்று சாப்பிடலாம். பல்லு இல்லாதவங்க மிக்சியில் போட்டு அரைச்சி சாப்பிடலாம். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லட்டுமா? ஹை பிபியா இருக்கிறவங்களுக்கு, ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு காலையிலே பத்து கொத்தவரங்காய், கொத்தவரங்காய் பத்து, நல்ல தரமான சீரகமாக இருந்தாக்க ஒரு அரை ஸ்பூனு, நார்மலாக இருந்தாக்க ஒரு ஸ்பூன் எடுத்து மிக்சியில் போட்டு அதனோட தோல் சத விதையோட எதுவுமே ரிமூவ் பண்ணாமல் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி காலையில் ஒரு டைம் குடிச்சிடுறீங்க. பிபி மாத்திரை போட்டு பின்னாடி கூட குடிங்க. குடிச்சிட்டு இதே மெத்தடை சாயந்தரம் ஒரு டைம் போட்டு குடிக்கிறீங்க. ஓகேவா? முடிஞ்சுங்களா? மதிய நேரத்தில் இது மாதிரி வெண்டைக்காய் ஒரு அஞ்சு வெண்டைக்காய் பச்சையாகவே கடிச்சு மட்டும் சாப்பிட்றீங்க. சாயந்தர நேரத்தில் வாழைக்காய் இது மாதிரி ரெண்டு பீஸு கடிச்சு மட்டும் சாப்பிட்றீங்க. பிபி இருக்கிறவங்க, ஹை பிபி இருக்கிறவங்க இந்த ஆர்டரில் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஹை பிபி பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மெல்ல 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 குறைஞ்சி நார்மல் ஆகிடுங்க, ரொம்ப நார்மல் ஆகிடும். அதே மாதிரி ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்கீரை எடுத்து நல்லா சூப் பண்ணி அதில் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, மஞ்சள் தூள், சீரகம், கடுகு எல்லாம் போட்டு சூப்புக்கு என்னென்ன போடுவீங்களோ எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு காலையில் ஒரு டம்ளர், சாயந்தரம் ஒரு டம்ளர் இதோடு சேர்த்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக குறைங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதோட இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? நம்ம ட்ரை ஃப்ரூட்டுன்னு சாப்பிட்றோம்ல, திராட்சை, கருப்பு திராட்சை விதை உள்ளது, அதை ஒரு முப்பது இல்லை நாற்பது எடுத்து முந்நூறு எம்எல் தண்ணியில போட்டு கொதிக்க வைக்கணுங்க. அது நல்லா முந்நூறு எம்எல் போட்டு கொதிக்க வைக்கும் போது ஒரு இரநூறு எம்எல் சுண்டுற வரை வெயிட் பண்ணும். அதுக்கப்புறம் ஒரு மத்தை போட்டு கடைஞ்சிங்கன்னா அதில் இருக்கிறது எல்லாமே உடஞ்சிரும். அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு நூறு எம்எல் வடிகட்டணும். வடிகட்டி அதை அதாவது நூறு எம்எல் சுண்டை வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு காலையில ஐம்பது எம்எல், சாயந்தரம் ஐம்பது எம்எல் அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பிபி சீக்கிரமா குறைங்க. ரொம்ப அருமையா இருக்கும். ஏங்க நான் சொல்றது எல்லாமே பிபி உள்ளவங்களுக்கு எடுக்கக்கூடிய இயற்கையான வைத்திய முறை தான் சொல்றேன். இதில் ஏதாவது ஒண்ணு நீங்க கடைபிடிச்சு பாருங்க, ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. சொல்றது புரிஞ்சுங்களா? இனி பிபிக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்றவங்க கம்பல்சரி நான் சொன்ன இந்த உணவு முறையெல்லாம் கடைபிடிங்க, சரிங்களா? கடைபிடிச்சு பிபி இல்லாம நார்மலா வாழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.